நான் கிளிக் பண்ணுறேன். ஸோ நான் ஃபோர் கார்னர்ஸையும் நான் கிளிக் பண்ணிவிட்டு இதை நான் செலக்ட் பண்ணும்போது எனக்கு வந்து ஒரு ரேடியஸ் காட்டுது. ப்ளஸ் நான் ஆல்ரெடி கன்ஸ்ட்ரைன் பண்ணியிருந்தால அந்த கன்ஸ்ட்ரைன் போயிடுச்சு. ரீசன் என்னென்னா இது வந்து ஒரு நியூ ட்ராயிங், எல்லா கார்னரையும் நான் கன்ஸ்ட்ரைன் பண்ணிட்டேன். கன்ஸ்ட்ரைன் பண்ணியிருந்ததை வந்து டெலீட் பண்ணிட்டு தான் நான் இதை உருவாக்குறேன் ஒரு ஆர்க்குன்னுட்டு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஆர்க்குக்கு நான் ஒரு வேல்யூ கொடுக்குறேன். இப்போ தேர்ட்டின்னுட்டு சைமல்டேனியஸாக எல்லாமே தேர்ட்டியாக மாறுது. ஆனால் என்னோடய ட்ராயிங் பார்த்தீங்கன்னா இர்ரெகுலர் ஷேப்பில் இருக்குது. ஸோ நீங்கள் இதை வந்து பார்த்தாலே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஸோ இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா அதே ட்ராயிங் இப்போ ஃபில்லட் நான் எப்படி யூஸ் பண்ண போகிறேன்னா கீப் கன்ஸ்ட்ரைன்ட். ஸோ நான் இங்கே யூஸ் பண்ணுறதுல கன்ஸ்ட்ரைன் அது அப்படியே இருக்கணும்னுட்டு சொல்லிட்டு நான் கொடுக்குறேன். செலக்ட். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நான் பண்ண கன்ஸ்ட்ரைன் அப்படியே தான் இருக்குது. இப்போ நான் இந்த வேல்யூ சேஞ்ச் பண்ணேன்னா சைமல்டேனியஸாக எல்லா இடத்துலையும் மாறும். ஆனால் அதோட ஷேப் எந்த விதத்துலேயும் வந்து பாதிக்கப்படாது. ஷேப்புன்றது பார்த்தீங்கன்னா அதோட மிட் பாயிண்டில் நான் கொண்டு வர்றது. ஸோ இப்போ நான் வந்து இந்த வேல்யூஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணேன்னா எனக்கு எந்த பாதிப்பும் ஆப்ஜெக்டில் ஏற்படாது. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணுற கீப் கன்ஸ்ட்ரைன் கார்னர். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ண போகிறது fillet dimension each fillet. So நீங்கள் வேரியபிள் ஃபில்லட்டுன்னுட்டு ஒரு விஷயத்த நீங்கள் ஓவர் கம் பண்ணி வந்திருப்பீங்க. நீங்கள் நிறைய த்ரீ டி மாடலிங் சாஃப்ட்வேர் படிச்சிருந்தீங்கன்னா வேரியபிள் ஃபில்லட்டுன்றது என்னென்னா நம்ம கொடுக்குற ஈச் கார்னர்லேயும் ஒவ்வொரு விதமான ஃபில்லட் ரேடியஸ் கொடுத்துக்கலாம். இப்போ ஒரே நேரத்தில் நான் ஃபில்லட் பண்ணிக்கிட்டு அதுக்கு வேறு வேறு டைமென்ஷன்ஸ் கொடுக்கலாம் ஒவ்வொரு கார்னர்லேயும்.
ஸோ இதை வேரியபிள் ஃபில்லட்டுன்னு வாங்க. ஸோ SolidWorks பார்த்தீங்கன்னா கமாண்ட்ஸை வந்து ஒரு டிஃப்ரெண்ட் கான்செப்ட் ஒன்று தான், எல் மற்ற எல்லா சாஃப்ட்வேர்லேயும் பார்க்குற கான்செப்ட் தான் இதுலேயும் இருக்குது. ஆனால் வே ஆஃப் அப்ரோச் வந்து பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சம் மாறி இருக்கும், பேர் மாறி இருக்கும், மரம் மாறி இருக்கும். ஆனால் கான்செப்டுன்றது ஒரே மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? Thank you. இப்போ பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா சேம்பர். இதுக்கும் ஒரு ரெக்டாங்கிள் ஃபார்ம் பண்ணிக்கலாம். சேம்பர். ஸோ சேம்பரில் பார்த்தீங்கன்னா எப்போவுமே மூணு விதமான சேம்பர் டைப் தான் இருக்கும். நீங்கள் எந்த இதில் பார்த்தாலும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு காமனாக யூஸ் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிள் டிஸ்டன்ஸ். இந்த ஷாஃப்ட்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா கார்னர் எட்ஜஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சேம்பர் பண்ணி வச்சுருப்பாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரியில் இருக்கும் காமனாக. ஸோ அதே மாதிரி தான் நம்ம சேம்பர் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிளையும் டிஸ்டன்ஸையும் கொடுத்து யூஸ் பண்ணுறோம். இதான் மேஜராக நிறைய இடத்துல யூஸ் பண்ணுறோம். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா டிஃபால்ட்டாகவே வந்து வேரியபிள் ஃபில்லட் ஆப்ஷன்ஸ் மாதிரி இதுலேயும் நீங்கள் வேரியபிள் சேம்பர் பண்ணிக்கலாம் வித் கான்ஸ்டன்ட் கன்ஸ்ட்ரைனில். ஸோ கன்ஸ்ட்ரைன் வந்து மாறாமல் அப்படியே தான் இருக்கும். நம்ம இதில் யூஸ் பண்ணிக்கலாம். நீ இது இங்கே இதுக்கு முன்னாடி ஃபில்லட் ஆப்ஷன் பார்த்துருந்தீங்கன்னா நான் என்ன சொல்கிறேன்னுட்டு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா சேம்பர், அதில் டிஸ்டன்ஸ் டிஸ்டன்ஸ்னுட்டு. ஸோ ரெண்டு டிஸ்டன்ஸை நம்ம கொடுக்க போகிறோம், D one D two. So இதான் டி ஒன்னா இதான் D two, D one D two, D one D two.
ஸோ இது சாம்ஃபர் வந்து ஈக்குவல் டிஸ்டன்ஸில் மட்டும்தான் கொடுக்கணுன்னுட்டு இல்லை, நம்ம வந்து இதை வந்து டிஃப்ரெண்ட் டிஸ்டன்ஸ்லேயும் நம்மளால் கொடுத்துக்கலாம். ஸோ அதுக்கு தான் உங்களுக்கு வந்து இந்த ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் இங்கே செலக்ட் பண்ணிங்கன்னா ஈக்குவல் டிஸ்டன்ஸில் இருக்கும், டீசெலக்ட் பண்ணியிருந்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஸ்டன்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம், அதாவது வேரியபிள் டிஸ்டன்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம் ஒரு சாம்ஃபருக்கு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்டன்ஸ் சாம்ஃபரை நம்ம ட்ரை பண்ணலாம். ஸோ நீங்கள் இங்கே பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ஒரு லிங்க், ஒரு செயின்னுட்டு சொல்லலாம். இங்கே நான் வந்து இருபதுன்னு கொடுத்தேன்னா இங்கே இருபது மாறிடும். இதை தான் நம்ம வந்து பேராமெட்ரிக்கல் மாடலிங் சொல்லுவோம். ஸோ பேராமெட்ரிக்கல் மாடலிங்ன்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தனி கான்செப்ட். ஸோ அதுக்கு நீங்கள் மேத்தமெட்டிக்கலாகவும் ஜாமெட்ரிக்கலாகவும் ஓரளவு ஸ்ட்ராங்காக இருந்தீங்கன்னா அதை உங்களால் ஈஸியாக கற்றுக்க முடியும். ஸோ நான் பேசிக்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு உங்களுக்கு பேராமெட்ரிக்கல் மாடலிங்னா என்னன்னுட்டு சொல்லித்தரேன். Thank you. இந்த வீடியோவில் நம்ம எலிப்ஸ், பார்ஷியல் எலிப்ஸ், பேரபுலானா என்னன்னு பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு எலிப்ஸ், பேரபுலானா என்னன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி அதோட மீனிங் என்னன்றதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ நிறைய பேருக்கு சர்க்கிள்னால் என்னன்னு தெரியும், லைன்னா என்னன்னு தெரியும். ஆனால் எலிப்ஸ்னால் என்ன, ஏன் எலிப்ஸ் யூஸ் பண்ணுறோம், பேரபோலா எதுக்கு யூஸ் பண்ணுறோன்னு தெரியாது. ஸோ பார்த்தீங்கன்னா எலிப்ஸ்னால் தான். ஸோ ஒரு செமி மைனஸ் ஆக்சஸும் ஒரு மேஜர் ஆக்சஸை வச்சு ஃபார்ம் பண்ணுற ஒரு விதமான arc and circle based object தான் எலிப்ஸ். ஸோ இதுக்கு நிறைய தியரிஸ் இருக்குது. அதே மாதிரி பேரபோலான்னுட்டு நம்ம எடுத்துக்கிட்டோன்னா இதான் ஒரு சிமெட்ரிக்கல் ஆக்சிஸ் ஃபார்ம் பண்ணுற ஒரு எலிப்டிக்கல் சர்க்கிள். ஸோ இது எங்கேருந்து, இதோட ஆரிஜின் எது, இதை வச்சு இதை நம்ம டினோட் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போ பார்த்தா நீங்கள் எலிப்ஸுக்கும் நிறைய தியரி அண்ட் ஆப்ஜெக்ட்ஸ் இருக்குது, ஆக்சிஸ் ஆஃப் சிமெட்ரிக்கும் இருக்குது, அதாவது பேராபிளாக்கும் இருக்குது. ஸோ இதை பற்றி நீங்கள் டீட்டெயில்டாக தெரிஞ்சுக்கணுன்னா விக்கிபீடியாவில் நிறைய எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருப்பான். ஏன்னா இது ரெண்டு பின்னாடியும் பெரிய தியரிஸ் இருக்குது. ஸோ நான் உங்களுக்கு வந்து அந்த கமாண்ட் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு முன்னாடி அது எப்படி உருவாச்சு, அதை எப்படி நம்ம டினோட் பண்ணுறோன்றதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இதுதான் அதோட ஆரிஜின். இதை நீங்கள் வந்து டென்த் டுவெல்த்தில் ஜாமெண்ட்ரியில் படிச்சிருக்கலாம். ஒரு சர்க்கிள், அதை சம் ஆங்கிள் நீங்கள் வந்து ரொட்டேட் பண்ணி அதை வந்து ஒரு ஃப்ரண்ட் வியூவில் பார்க்கும்போது கிடைக்கிற ஆப்ஜெக்ட் தான் எலிப்ஸ். அதை இன்னும் கொஞ்சம் அந்த ஆங்கிளை வந்து ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரிக்கு ஃபார்ம் பண்ணுறது தான் பேரபோலா. ஸோ அது அந்த ஆங்கிளை வந்து என்ன கொஞ்சம் அதை வந்து ஹைப்பர்போலான்னுவாங்க. அதோட ட்ரீன்றது இதுதான், சர்க்கிள், எலிப்ஸ், பேரபோலா, ஹைப்பர்போலான்னு அதோட கான்செப்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். அதோட அடிப்படை வந்து ஒரு ட்ரையாங்கிள்கல் சர்க்கிளை வச்சு தான் நம்ம ஃபார்ம் பண்ணுறோம். ஸோ உதாரணத்துக்கு நம்ம சொல்லப்போனால் ஒரு வளையல் ஏதாச்சும் நீங்கள் எடுத்துக்கிட்டு அதை நேராக வச்சு அதோட top வியூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஃபுல் சர்க்கிளாக இருக்கும். அதே இதை ஒரு தேர்ட்டி டிகிரி நீங்கள் திருப்பி அதே top வியூலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு வியூ கிடைக்கும்ல, அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா எலிப்ஸ்ன்னு. அதே இதை ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரிக்கு ரொட்டேட் பண்ணி பார்க்குறது, அதே இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒன் தேர்ட்டி ஃபைவ் டிகிரிக்கு ரொட்டேட் பண்ணி பார்க்குறது, அப்படி பார்த்தீங்கன்னா.